வணக்கம், நான் உங்கள் உப்பேலூர் கருப்பசாமி. தியானம்னா என்ன? இந்த தியானத்தின் மூலயமா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த தியானத்தின் மூலயமா நம்மளுடைய பிரச்சனைகள் எதை அதெல்லாம் நம்ம சரி பண்ணலாம்ன்றதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து தியானம் செய்யும்போது இந்த தியானத்தின் மூலயமா நம்மளுக்கு இருக்கக்கூடிய தலைவலியை நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷன் அப்படின்னக்கூடிய ஒரு மனக்குழப்பமும் நம்ம ஒரு மென்டலி பிரச்சனையும் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். கடன் பிரச்சனையை சரி பண்ண முடியுமாங்க? கட்டாயமா நம்ம இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய நோய் பற்று, நோய் தொந்தரவு எதுவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரிதாங்க, அது எந்த நோயாக வேணாலும் இருக்கட்டும். நோயை வந்து நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. நமக்கு கொடிய நோய் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் தியானத்தின் மூலயமா நம்மளுடைய நோயை நம்மளே சரி பண்ணிக்கலாம் இந்த தியானத்தின் மூலயமா. அப்பேற்பட்ட சிறப்பு வாழ்ந்த அம்சங்கள் நிறைந்தது தான் இந்த தியானம் அப்படின்னது. அதனால்தான் மக்கள் வந்து அங்கும் இங்கும் தியானத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், தியானம் பழகி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தியானத்தினுடைய ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லின்னு இருக்கிறேன். இந்த தியானத்தின் மூலயமா நம்ம பிரச்சனையை நம்ம தீர்த்துக்கலாம், நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம தீர்த்துக்கலாம், நம்ம சங்கடத்தை நம்ம தீர்த்துக்கலாம் இந்த தியானத்தின் மூலயமா. அப்பேற்பட்ட இந்த தியானத்தின் உள்ள அற்புதமான விஷயத்த உங்களுக்கு நான் இப்போ வந்து சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இந்த தியானம் அப்படி என்பது தியானத்தினுடைய சிறப்பு அம்சம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு முக்கியமான ஒரு விஷயத்தெல்லாம் இந்த தியானத்துல நம்ம சரிங்க, இதை மட்டும்தான் நம்ம வந்து இந்த தியானத்தின் மூலமா நம்ம பெறக்கூடியனா, தியானத்தின் மூலியமா மிக ஒரு உயர்ந்த நிலையெல்லாம் கூட நம்ம அடையலாம். ஏன்? இந்த தேகத்தை இந்த உடலையும் இந்த தியான பயிற்சியின் மூலியமா தன்னுடைய உடலே நம்ம மறைக்கக்கூடிய ஒரு அளவிற்கு தியானத்துல அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு விஷயங்கள்லாம் இருக்குது. மந்திரம் சொல்லி பழகக்கூடிய தியானங்கள் ஒரு வகை, மந்திரம் இல்லாமல் பழகக்கூடிய தியானங்கள் ஒரு விதை. சரிங்களா? அப்ப இந்த ரெண்டுத்துல எந்த தியானத்து வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, மன அமைதி வேணும் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில நம்ம பிரச்சனையை மட்டும் முடிச்சுக்கணும்னா நம்ம வந்து மந்திரங்கள் எதுவுமே வந்து தேவையில்லை. வாழ்க்கையில நான் பல விஷயத்தை நான் சாதிக்கணும், பலவிதமான ஒரு சாதனையை நாம் செய்யணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க, விரும்புறவங்க மந்திர தபத்தோட சேர்ந்து நம் தபம் பண்ணும்போது அந்த தபம் என்பது உடனடியே நம்மளுக்கு வந்து கை கொடும்.
உடனடியாக நம்மளுக்கு வந்து கூடிய விரைவிலே நம்மளுக்கு வந்து கை கூடும். அந்த மந்திர அதிர்வும், அந்த மந்திர அதிர்வுனால நம்ம செய்யக்கூடிய அந்த தியானத்தினுடைய அற்புத விஷயங்களும் ரெண்டும் ஒன்று சேரும்போது அந்த அற்புத சக்தி நம்மளுக்குள்ள மலரும். அந்த சக்தியை வைத்து நீ எப்பேற்பட்ட காரியம் ஒன்னாலும் நீங்க வந்து சாதிக்கலாம். எப்பேற்பட்ட சங்கடத்தையும் நீங்க தீர்க்கலாம். உங்களுக்கா இருந்தாலும் நீங்க தீர்க்கலாம், இல்லை உங்களை சார்ந்தவங்களா இருந்தாலும் நீங்க தீர்க்கலாம். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் அக்கிரமம் நடக்குதுன்னாலும் அந்த பிரச்சனையே அங்க போய் தட்டி கேட்காத இங்க உக்காந்துக்கினே அந்த பிரச்சனையை நீங்க வந்து சரி செய்யலாம். இது எல்லாம் வந்து நீங்க செய்யக்கூடிய தியானத்தின் பொறுத்து தான், அதனுடைய சக்தியை பொறுத்து தான் ஒரு ஒரு விஷயமும் நீங்க செய்ய முடியும்.
அந்த சாப்பிட்றோம்ல, குளிச்சிச்சா அதை தனியாக காய வச்சிடணும். அதை ரெண்டாவது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு பாறாங்கல்ல நீங்க ஒரு தவத்தினுடைய சக்தியில நீங்க தூக்கலான்னா கூட உங்களுக்குள்ள எந்த அளவு ஒரு மந்திர சக்தி, ஒரு தியான சக்தி இருக்குதோ அதை பொறுத்து தான் ஒரு வெயிட்டை நீங்க கையை வைக்காத தூக்க முடியும்.
தனியாக காய வச்சு ரெண்டாவது வாஷிங் மிஷினில் போட்டுருவாங்க, அவங்களாம் வைக்கக்கூடாது. சுகாதாரம் தான் இப்போ முதல்ல. சாப்பிட்றோம் வச்சுக்கோங்களேன், கழுவி ரெண்டாவது யூஸ் பண்ணக்கூடாது.
அந்த அதிர்வு பொறுத்து தான், உங்களுடைய தியான வலிமையை பொறுத்து தான் ஒரு பொருளை உங்களால கையை வைக்காத தூக்க முடியும், ஒரு பொருளையும் மறைக்க முடியும். இப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த தியான பயிற்சியை உங்களுக்கு எடுத்து நான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன். தியானத்தினுடைய இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இந்த தியானத்துல வந்து ஒழிஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கு. இது எல்லாமே வெட்ட வெளிச்சமா நான் இனி உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்ல போறேன். இப்பேற்பட்ட அற்புத தியானத்தையும் நான் மக்களுக்கு ஒரு எளிமையான முறையில இந்த தியான பயிற்சியை நான் கொடுத்துக்கின்னு இருக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் தன்னை நாடி வரக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தியான பயிற்சியை நான் அடுத்தடுத்து சிறப்பான முறையில நான் கொடுத்துக்கின்னு இருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க வாங்க. இந்த தியானத்தை எப்படி பழகணும், எப்படி சொல்லணும் அப்படின்னக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தையும் உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த தியானத்தின் மூலயமா உங்க பிரச்சனையை நீங்க தீர்த்துக்குங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீங்க தீர்த்துக்கலாம். இப்பேற்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த தியானத்தை மேலும் மேலும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். வாங்க. நன்றி, வணக்கம்.